இது சின்முத்திரை, ஞான முத்திரை. இதுக்கு நிறைய பேர் இருக்கு குழந்தைங்களா. இது எல்லா சாத்திரங்களிலும் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்ட ஒரு முத்திரை. இவைகள் வந்து சாதாரணமானதில்லை, எல்லா புராணங்கள்லையும் சொல்லப்பட்ட முத்திரை இந்த சின்முத்திரை. இது என்ன அப்படின்னா வாயுவை அக்கினியோடு இணைச்சுக்கிறது தான். சின்முத்திரையை நீங்க வந்து இப்படி வச்சுட்டு இந்த மூன்று மலங்களையும் சின்முத்திரையில நான் உங்களுக்கு முதல்ல சின்முத்திரை சொல்லும் போதே, வாயு பகவானோடு சேர்த்து சின்முத்திரை சொல்லும் போதே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சின்முத்திரை ஆட்காட்டி விரல், இது நாம். இது வந்து ஆள்காட்டி விரல், இது நாம். இது வந்து பரமாத்மாவான இது கட்டை விரல் பரமாத்மா. சின்முத்திரைக்கு நம்ம காமிக்கும் போது பரமாத்மாவோடு நாம தொடர்படுத்திக்கிட்டு நம்ம பாக்குறோம். அப்போ என்னதான் முயற்சி பண்ணாலும் ஜீவன் வந்து பிரம்மத்தை அடைய முடியாது. பிரம்மன் வளைந்து வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுனாலதான் அந்த கட்டை விரல் வந்து வளைஞ்சு சின்முத்திரை அந்த ஆன்மாவை தொடுகின்றது அப்படி.